तूच सद्गुरु मच्छिंदर, तूच महात्मा जालंधर तू निवृत्तीनाथ ज्ञानेश्वर कबीर शेखनाथ तू.
இந்த ஓவியின் பொருளாவது, சத்குரு மச்சீந்திரரும் நீரே, மகாத்மா ஜாலந்தரரும் நீரே, நீரே நிவ்ருத்திநாதரும் ஞானேஸ்வரரும் ஆவீர். கபீர், ஷேக் முகமது, ஏகநாதர் ஆகியோரும் நீரே அன்றோ. இந்த ஓவியில் ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் பாபாவை ஆறு மகான்களுடன் ஒப்பிடுகின்றார். அந்த மகான்களுக்கும் ஸ்ரீ சாயிநாதருக்கும் என்ன உறவு, அல்லது அந்த மகான்களை பற்றி நாம் சிறிதளவு அறிந்து கொள்ளும் பொருட்டு அவர்களுடைய வாழ்க்கை சரிதத்தை சுருக்கமாக, மிக மிக சுருக்கமாக, ரத்ன சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அப்படி முதலாவதாக மச்சீந்திரர். மச்சீந்திரரை பொறுத்தவரை நவநாராயணர்களே நவநாதர்களாகவும் அல்லது நவ யோகியர்களாகவும் அவதரித்தனர் என்று கருதப்படுகிறது. அப்படி நவநாராயணர்களில் ஒருவரான கவிநாராயணர், அவர் நவநாதர்களில் முதலாமவரான மச்சீந்திரநாதராக அவதரித்தார். இவரே நாத சம்பிரதாயத்தை தோற்றுவித்தவராக கருதப்படுகிறார். இவருடைய அவதாரத்தை சுருக்கமாக பார்க்கலாம். சிவபெருமான் தனிமையில் பார்வதி தேவிக்கு யமுனை நதிக்கரையில் ஆத்ம தத்துவத்தை உபதேசித்துக் கொண்டிருந்தார். அப்போது நதியில் இருந்த ஒரு மீனின் வயிற்றிலிருந்து ஆம் என்ற சப்தம் வந்தது. அது மச்சீந்திரநாதர் என்பதை சிவபெருமான் உணர்ந்திருந்தார். காலக்கிரமத்தில் மீனின் முட்டையிலிருந்து ஒரு மனித பிண்டம் வெளிப்படவே முட்டையை கொத்திய கொக்குகள் பறந்து ஓடின. அக்குழந்தையை குழந்தை பேருக்காக ஏங்கிக் கொண்டிருந்த காமிகன் என்ற வலைஞனும் ஷரத்வதா என்ற அவனுடைய மனைவியும் அக்குழந்தையை எடுத்து வளர்த்தனர். மச்சம் என்றால் மீன் என்று பொருள். எனவே மீனின் வயிற்றிலிருந்து பிறந்த அக்குழந்தைக்கு மச்சீந்திரா என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். ஸ்ரீ சிவபெருமானால் கருவிலேயே உபதேசிக்கப்பட்டவர் மச்சீந்திரநாதர். ஸ்ரீ தத்தாத்திரேயரிடம் மந்திர தீட்சை பெற்றார். சப்தஸ்ருங்கி தேவியிடமிருந்து சாபரி வித்தையை வரமாக பெற்றார். ஹனுமானோடு போரிட்டவர். பிறகு ஹனுமானுக்காக அவர் சார்பாக இல்லறத்தில் வாழ்ந்து மீனாநாத் என்ற மகனை பெற்றார். தேவி ஹிங்லா தேவியை தரிசிக்க வரும்போது தடுத்த அஷ்ட பைரவர்களையும் கொன்று பின் அன்னையின் வேண்டுதலின்படி அவர்களை மீண்டும் உயிர்ப்பித்தார்.
மற்றொரு தருணத்தில் காளி தேவியையே போரிட்டு வென்றார். வீரபத்ரரையும் போரிட்டு வென்று அன்னை வஜ்ரேஸ்வரி தேவியின் தரிசனம் பெற்றார். சூரிய வம்சத்தைச் சேர்ந்த பாசுபத் என்ற அயோத்தி மன்னனுக்கு ராம தரிசனம் கிடைக்கச் செய்வதற்காக சூரியனையே கட்டி போட்டார். தன் சீடனும் ஹரிநாராயணனுமாகிய, அதாவது ஹரிநாராயணனினுடைய அவதாரமாகிய கோரக்ஷரை குப்பை மேட்டின் சாம்பலிலிருந்து எழுப்பினார். திரிவிக்ரமன் என்ற அரசனின் உடலில் பரகாய பிரவேசம் செய்தார். இவற்றை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக படிக்க வேண்டுமானால் ஸ்ரீ நவநாத கதாசாரம் என்ற நூலை படிக்கலாம் என்று நான் ஸ்ரீ சாய் அன்பர்களிடம் வேண்டுகின்றேன். இப்பொழுது இரண்டாவதாக ஜாலந்தரர் என்ற மகானை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நவநாராயணர்களில் ஒருவரான அந்தரீக்ஷ நாராயணரின் அவதாரமாக ஹஸ்தினாபுர அரசன் பிருகத்ரவன் என்பவன் செய்த சோமயாகத்தின் அக்னியில் பிறந்தவர். எனவே எரிக்கக்கூடிய என்ற பொருள்பட ஜாலந்தர் என்று திருநாமம் சூட்டப்பட்டவர். இவரை பற்றி பின்னர் நாம் எழுபத்தி எட்டு மற்றும் எழுபத்து ஒன்பதாவது ஓய்களில் சற்று விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நவநாதர்களில் முக்கியமான ஒருவராக விளங்கிய இந்த ஜாலந்தரை பற்றியும் விரிவாக படிக்க வேண்டுமானால் ஸ்ரீ நவனி ஸ்ரீ நவநாத கதாசாரம் என்ற நூலை படிக்க வேண்டும். மூன்றாவதாக நிவிருத்திநாதர், நான்காவதாக ஞானேஸ்வரர். இந்த இரண்டு மகான்களை பற்றி இப்பொழுது நாம் பார்க்கிறோம். நிவிருத்திநாதர், ஞானேஸ்வர் மகராஜ், சோபானதேவர், முக்தாபாயி நால்வரும் சகோதர சகோதரிகள். இவர்களில் மூத்தவரான நிவிருத்திநாதரே மற்ற மூவருக்கும் குருவாகவும் விளங்கினார். நிவிருத்திநாதர் சாக்ஷாத் சிவபெருமானின் அவதாரம், ஞானேஸ்வர் மகாராஜோ மகாவிஷ்ணுவினுடைய அவதாரம், சோபானதேவர் பிரம்மாவின் அவதாரம், முக்தாபாயி அம்பிகையின் அவதாரம். இந்த நான்கு தெய்வ குழந்தைகளும் விட்டல் பந்த் ருக்மிணி பாய் தம்பதியருக்கு மக்களாக பிறந்தனர். இக்குழந்தைகள் பிறக்கும் முன்னரே விட்டல் பந்த் மனைவியிடம் சொல்லாமல் ஓடிச் சென்று ராமானந்தர் என்ற குருவிடம் சந்நியாசம் ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆனால் ருக்மிணிபாயின் வேண்டுகோளின் பேரில் குருவான ராமானந்தரினால் இல்லறம் திரும்பும்படி பணிக்கப்பட்ட விட்டல் பந்த் இந்த நான்கு குழந்தைகளையும் பின்னாளில் பெற்றெடுத்தார்.
துறவரத்திலிருந்து இல்லறம் திரும்புதல் பெரும் பாவம் என்று கூறி அவர் சார்ந்த பிராமண சமூகம் அவரை சாதியை விட்டு நீக்கி பல இன்னல்களை அளித்தது. இதனால் மனமுடைந்த அத்தம்பதியர் நதியில் மூழ்கி தற்கொலை செய்து கொண்டனர். அதன் பிறகும் இக்குழந்தைகளை சண்டாளர்கள் என்று கூறி அவர்களுக்கு ஏராளமான இன்னல்களை கொடுத்தனர். அப்போதுதான் இக்குழந்தைகளின் தெய்வீக சக்திகள் வெளிப்படத் தொடங்கின. குறிப்பாக அவர்களுக்கு பூணூல் சடங்கு செய்ய மறுத்தபோது ஒரு எருமை மாட்டை கொண்டு ஞானேஸ்வர் மகராஜ் வேதம் ஓதச் செய்தார். ஒரு திவசத்தின் போது இறந்த முன்னோரை நேரில் தோன்றச் செய்தார். இறந்து போன சச்சிதானந்த புவா என்பவரை உயிர்ப்பித்தார். சமைப்பதற்கு பானைகள் தர மறுத்தபோது முக்தாபாயியை கொண்டு தன் முதுகையே அடுப்பாக்கி ரொட்டி சுட்டார். தன் யோக சக்தியை காட்ட புலியின் மீது வந்த சாங்கதேவரை வரவேற்க ஜடமான சுவரின் மீது பயணித்தது போன்ற ஏராளமான லீலைகளை ஞானேஸ்வர் மகராஜ் செய்தருளினார். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ஞானேஸ்வரி என்ற அதி அற்புதமான நூலை படைத்தது ஞானேஸ்வர் மகராஜினுடைய மிகப்பெரிய பங்களிப்பாகும். பாண்டுரங்கனை வழிபடும் வார்கரி சம்பிரதாயத்தை ஞானேஸ்வர் மகராஜ் தோற்றுவித்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இப்பொழுது கபீர்தாசர் என்ற மகானை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த ஓவியில் குறிப்பிடப்படும் சந்துக்கள் அனைவருமே மராட்டிய மண்ணில் தோன்றியவர்கள். ஆனால் கபீர்தாசர் மட்டும் காசியில் பிறந்தவர். இவரை இந்த வரிசையில் சேர்த்திருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் கபீர்தாசரின் அவதாரமாகவே பாபா கருதப்படுகிறார். இருவருடைய பிறப்பும் வளர்ப்பும் ஒன்று போலவே காணப்படுகின்றன. இருவருடைய வாழ்க்கை சம்பவங்களுக்கும் இடையே கூட மிகச் சிறிய மிகச் சரியாக நானூறு ஆண்டுகள் கால இடைவெளி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக பாபா தாமே கபீராக அவதரித்திருந்ததாக திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். நான் கபீராக இருந்தேன், அப்போது நூல் நூற்று வந்தேன் என்று பாபா குறிப்பிட்டதாக ஸ்ரீ பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தம்முடைய சாசனாமிர்த திருமொழிகள் நூலில் நானூற்று எழுபத்தி ஏழாவது சாசனமாக இதை குறிப்பிட்டுள்ளார்.
அது மட்டுமல்ல, நானா ஜோஷி என்ற ஆங்கிலேயர் அந்த ஆங்கிலேய விசாரணை அதிகாரியிடம் ஒரு திருட்டு வழக்கு குறித்து பேசும்போது பாபா விசாரிக்கப்பட்டார். அப்போது பாபா தன்னுடைய மார்க்கத்தை கபீர் பந்த் என்று குறிப்பிட்டார். அதாவது கபீர்தாசரினுடைய வழியில் செல்லக்கூடியவன் என்று தன்னை குறிப்பிட்டுக் கொண்டார். மேலும் அவ்வப்போது பாபா கால்களில் சலங்கைகளை கட்டிக்கொண்டு தாக்கியா எனும் இடத்தில் கபீரினுடைய பாடல்களை பாடிக்கொண்டு ஆடுவது வழக்கம். இந்து முஸ்லிம் இணக்கத்திற்காக பாடுபட்டதிலும் ஒற்றுமை கொண்ட கபீரை ஸ்ரீ சாயிநாதரே என்று தாஸ்கனு மகராஜ் குறிப்பிட்டுள்ளது முற்றிலும் பொருத்தமானதாகும். இப்பொழுது ஆறாவதாக ஷேக் முகமது என்ற மகானுடன் பாபாவை ஒப்பிட்டுள்ளார். இந்த ஷேக் முகமது என்ற மகான் வைஷ்ணவ குருவும் சாக்ஷாத் தத்தாத்ரேயரின் அவதாரமாகவும் கருதப்படக்கூடிய சாந்த் போத்லே என்றும் என்ற மிகப்பெரிய மகானின் சீடரும் சக சீடராக ஜனார்தன சுவாமியோடு பயின்ற ஒரு இஸ்லாமிய அவுலியா. எனினும் கூட இந்து மத கோட்பாடுகளை முன்னெடுத்த மிகப்பெரிய மகான் ஆவார். இவரையும் கபீரின் அவதாரமாக குறிப்பிடுவதுண்டு. ஆக இந்த ஓவியில் இத்தகைய ஆறு மிகப்பெரிய மகான்களோடு ஸ்ரீ சாயிநாதரை ஒப்பிட்டு ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் போற்றி புகழ்ந்துள்ளார். இந்த விளக்கத்தின் விரிவு அஞ்சி இத்தோடு இந்த வாழ்க்கை வரலாறு சுருக்கமாக குறிப்பிடப்படுகின்றது. சாய் பக்தர்கள் இவர்களை பற்றி மேலும் அறிவதற்கு பல்வேறு நூல்கள் கிடைக்கின்றன. அவற்றை படித்து நாம் இன்னும் இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை விரிவாக அறிந்து கொள்ள இயலும். ஜெய் சாய்ராம்.